செல்போன் பயன்பாடு அதிகரித்திருக்கும் நிலையில் ஸ்மார்ட் போன் விஷன் சின்ட்ரோம் என்ற பாதிப்பு மக்களை அச்சுறுத்தி வருகிறது அதன் அறிகுறிகள் என்ன பாதிப்பிலிருந்து தப்பிப்பது எப்படி என்பதை நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் விளக்குகிறார் செய்தியாளர் வேதவள்ளி இன்னைக்கு உலகமே சுருங்கி உள்ளங்கையில வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஸ்மார்ட் போன்களும் ஒரு காரணம் அதனே பெரியவங்க வரைக்கும் கிராமத்திலிருந்து நகரம் வரைக்கும் எல்லாருடைய வீட்டிலயுமே ஸ்மார்ட் போன் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் அத்தியாவசியமாவே மாறிடுச்சு ஆனா இதுல எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கோ சில தீமைகளும் இருக்கு அப்படின்னு எச்சரிக்கிறாங்க மருத்துவர்கள் அதுக்கு ஒரு உதாரணமா சமீபத்தில் ஹைதராபாத்ல முப்பது வயதான பெண்மணி ஒருத்தவங்களுக்கு திடீர் என்று பார்வை தெரியாமல் போயிருக்கு அதாவது முழுவதுமா இல்ல திடீர்னு தெரியுது திடீர்னு ஃபுல்லாவே வந்து இருட்டாயிடுது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை சந்திச்சு அதற்கு பிறகு அவங்க மருத்துவரை போய் சந்திச்சிருக்காங்க அப்ப மருத்துவர்கிட்ட அவங்க சொன்ன விஷயம் கடந்த ஓராண்டு காலமாக அவங்க ஸ்மார்ட் போன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க பகல் நேரத்தில் எட்டுல இருந்து பத்து மணி நேரம் உபயோகப்படுத்தியிருக்காங்க இரவு நேரத்துல விளக்குகள் எல்லாம் அணைச்சிட்டு ரெண்டுல இருந்து நான்கு மணி நேரம் வரைக்கும் அவங்க ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணிருக்காங்க இதை பரிசோதித்த மருத்துவர் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஸ்மார்ட் போன் விஷன் சின்ரோம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏற்கனவே நம்ம கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம்லாம் கேள்விப்பட்டிருப்போம் அதன ஸ்மார்ட் போன் விஷன் அப்படின்னா மக்களுக்கு சோர்வு அல்லது பலவீனம் ஏற்படுவது எப்படி நம்ம ஒரு ஜிம்ல போயிட்டு ஒரு ஒர்க் அவுட் பண்றோம் ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு ஒரு கேப் தேவைப்படுது ஒரு இடைவெளி தேவைப்படுகிறது இல்லையா அந்த மாதிரி தான் கண்களுக்கும் சோர்வு ஏற்படும் கண்களும் பலவீனம் அடையும் தசைகளை போலவே ஆனா அது பலருக்கும் தெரியாததுனால தொடர்ச்சியாக உபயோகப்படுத்திட்டே இருக்காங்க இதுவும் எஸ் பி எஸ் ஒரு பாதிப்பா அமையுது அது மட்டும் இல்லாம டிஜிட்டல் திரைகள் வந்து எப்பவுமே வெப்பத்தை உருவாக்கும் அதை நம்ம பெரிதளவுல உணரமாட்டோம் இதனால கண்கள் வறண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு பார்வை கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இவை எல்லாமே தான் வகைப்படுத்துறாங்க ஸ்மார்ட் போன் விஷன் சின்ரோம்ல வகைப்படுத்துறாங்க சரி இதற்கான அறிகுறிகள் என்னென்ன அந்த பெண்மணி என்னென்ன அறிகுறிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பார்க்கலாம் தெளிவு அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு அதாவது ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் இருக்கிற பொருளையோ அங்க குறிப்பிட்ட இடைவெளியில இருக்கிற எழுத்துக்களையோ நான் இவ்வளவு நாளா படிச்சிட்டு இருந்தேன் ஆனா இப்ப என்னால படிக்க முடியல அந்த தெளிவு எனக்கு குறையுது அப்படின்னா அது எஸ் அறிகுறியா இருக்கலாம் அதே மாதிரி திடீர்னு அவங்களுக்கு பிளாஷ் எல்லாம் வந்து வந்து போயிட்டு இருக்கு ஜிக்ஸ கோடுகள்லாம் வந்து இடையிடையே அவங்க வந்து அது பார்வையற்றதாக மாறிடுறாங்க திடீர்னு நல்லா கண்ணு தெரியுது திடீர்னு பார்த்தா இருண்டு போயிடுது இந்த மாதிரியான அறிகுறிகளை அவங்க சந்திச்சிருக்காங்க இதை பரிசோதித்த மருத்துவர் சில தீர்வுகளையும் வந்து முன் முதல் தீர்வு நேரத்தை குறைத்தல் நீண்ட நேரம் நம்ம போன் பயன்படுத்துறத குறைக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க அதே மாதிரி தூரத்தை பராமரித்தல் இன்னும் சில பேர்ல வந்து பயன்படுத்துவாங்க அப்படி பயன்படுத்தவே குறிப்பிட்ட இடைவெளியில தான் பயன்படுத்தணும் என்ற அறிவுறுத்தல மருத்துவர் வழங்கியிருக்காரு அடுத்ததா இருட்டுல பாக்கறதை தவிர்க்கணும் இரவு நேரத்துல விளக்குகள்லாம் அணைச்சிட்டு நீண்ட நேரம் அதை பார்க்கறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்தபடியா டுவெண்ட்டி இசு டுவெண்ட்டி இஸ் டுவெண்ட்டி அப்படின்ற விதியை பின்பற்றணும் சொல்லி டுவெண்ட்டி இருபது நிமிஷத்துக்கு விடாம நம்ம ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறோம் அப்படின்னா அந்த இருபது நிமிஷம் முடிஞ்ச உடனே போன் எடுத்து வச்சிட்டு இருபது அடி தூரத்துல ஒரு இருபது வினாடிகளுக்கு பார்க்கணும் இதன் காரணமாக தசைகளுடைய அணுகுமுறையில கொஞ்சம் மாற்றம் ஏற்படும் அதனால பார்வை குறைபாடோ அல்லது பார்வை கோளாறுகள் வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் ஆலோசனை வழங்குறாங்க இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் முடியல அப்படின்றவங்க தயவு செஞ்சு உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது இந்த ஸ்மார்ட் போன்னால இது மட்டும் இல்ல இன்னும் சில பிரச்சனைகள்லாமும் ஏற்படுது ஒன்று உடல் பருமன் இன்னொன்னு தூக்கமின்மை நடுவில் எந்திரிச்சிருக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு ரொம்ப நேரம் இப்படியே பாக்குறதுனால கழுத்து முதுகு போன்ற பகுதிகளில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு இது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சைக்கலாஜிக்கலா நம்ம சந்திக்கிற ஒரு விஷயம் மன அழுத்தமும் ஸ்மார்ட் போனை தொடர்ச்சியா பயன்படுத்தினா அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் மருத்துவர்கள் விடுத்திருக்காங்க அந்த பெண்மணிக்கும் இதே மாதிரியான தீர்வுகள் தான் வழங்கப்பட்டிருக்கு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு இது உணவுக்கு மட்டும் இல்லங்க ஸ்மார்ட் போனுக்கும் பொருந்தும்